வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Nida farm India சேனலில் இருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் என்னென்ன வேலை பார்த்தோம் அப்படி ஜென்ரலாக ஒரு தொகுப்பு தாங்க. ஒரு இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி எவ்வளோ போச்சுன்னு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா இன்றைக்கி ரேட்டு. நேற்று வந்து இரநூத்தி முப்பது, அதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா கொடுத்தாங்க. ஸோ ரேட்டு வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக இல்லைங்க, ஏற்றம் இறக்கம் இருக்குது. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்களை வச்சு தாங்க பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லியோட அப்டேட்டு. நான் ஏற்கனவே இந்த மருந்து தெளிப்பு, அடி உரம், மற்ற பராமரிப்பு, நாட்டுறது எல்லாமே வீடியோ போட்டிருக்குங்க. ஆல்மோஸ்ட்டு நம்ம நம்ம சேனலில் வந்து தொண்ணூத்தெட்டு வீடியோ இருக்குது. அதனால் இப்போ இந்த மல்லி வந்து இப்போ பறித்து போட்டுட்ருக்குங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி அறுவடை வந்து அப்படியே குறையுதுங்க, கொஞ்சமாக குறையும். இப்போ மறுபடியும் மறுபடியும் அதுக்கு வந்து மறுபடியும் இந்த கவாத்தெல்லாம் பண்ணி விட்டோம்னா ப்ரொடக்ஷன் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தாங்க. தினமும் வந்து மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரி கூப்பிட்டு மல்லிகைப்பூ பறித்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஏன்னா பேட்ச் டு பேட்ச் நான் பண்ணியிருக்கேங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் முடியும் போது வேறு பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து பராமரிப்பு பண்ணி பூவை கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுறோங்க. இப்போ இந்த மல்லி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோஸ் இருக்குங்க. இப்போது ப பன்னீர் ரோஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பட்டன் ரோஸ் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு நல்லா பண்ணணும். அதை அது பண்ணதுக்கப்புறமா அது மேபி இந்த ஃபஸ்ட் வீக் ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து அதுவும் நல்லா ப்ரொடக்ஷன் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மல்லியை வந்து இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மூ மூவாயிரம் செடி இந்த ஃபீல்டு. இப்போ இந்த ஃபீல்டில் தான் நம்ம பூ பறித்து மார்க்கெட்டில் போட்டுட்ருக்கோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஃபீல்டு ஒன்று இருக்குது. ஐம்பது ஐம்பது சென்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபீல்டு இடத்துல ரெண்டு இடம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்ட்டு ஒரு பதினஞ்சு சென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாலு பேட்ச் நாலு அஞ்சு பேட்ச் இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி தான் பேட்ச் பேட்சாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பதிவெல்லாம். இது வந்து பன்னீர் ரோஸுங்க. இன்னொரு ஆயிரம் செடி கொண்டு வந்து நடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங் இருக்குது. அது நான் அப்டேட் பண்ணுறேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு மழை இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் டைம் கிராப் எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து உழவு ஓட்டி வச்சுருக்கோம். ஏன்னா ஒன்று ஒரு ரெண்டு மூணு தடவை உழவு ஓட்டி வச்சோம்னா மண்ணும் ரெண்டு பொல பொலப்பு தன்மையோடு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஹீட்டு இப்போ வந்து ஒரு வெளியில் போயிடுங்க. போனதுக்கப்புறமா நம்ம கொண்டு வந்து அப்புறம் ஆட்டு எருவு மாட்டு எருவு கொண்டு வந்து அதை சாணத்தை கொண்டு வந்து ஒரு ரெண்டு டன் மூணு டன் கொண்டு வந்து கொட்டிட்டு மறுபடியும் ஒரு தடவை வந்து இந்த ரொட்டவேட்டர் வச்சு நம்ம மறுபடியும் உழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷார்ட் டைம் கிராப் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை சார்ந்து இருக்கிறதுனால ம வேர்க்கடலை, மணிலா இந்த மாதிரி தான் போடுவாங்க. நெல் ப பயிர் பண்ணுவாங்க.
பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க, இது நமக்கு ஆள் செலவு நிறையா செலவாகும். இப்போ நான் வந்து வேறு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது பார்ப்போம், பார்க்கணுங்க. இன்னும் என்ன பண்ணணுன்றது தெரியல, இன்னும் ஐடியா பண்ணல. அதை நான் பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து ஏர் ஓட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் ஓட்டிகிட்ருக்கேங்க நம்ம ஃபீல்டில். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு சீசனல் கிராப் நம்ம பண்ணும்போது தாங்க நமக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும். மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா மே ஜூன் அந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி நட்டால் சிறப்பாக இருக்கும். அது இன்னும் க கரெக்டாக முடிவு பண்ணலைங்க. முடிவு பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. அதுக்கு அடுத்தது வந்து இதாங்க நம்ம தோட்டத்தில் இப்போ ஓவராக நடக்கிற வேலை. இது இது போக வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு நேற்று முருங்கை கொண்டு போயிட்டு ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோ கொண்டு போய் சேல் பண்ணிட்டு வந்தேங்க மார்க்கெட்டில். கொண்டு போய்ட்டு சேல் பண்ணோம். பட் கா விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா முப்பது ரூபான்ற மாதிரி கொடுத்தாங்க. பட் நம்ம காய்க்கு வந்து முப்பது ரூபா கொடுத்துருக்காங்க விலை ஒரு கிலோவுக்கு. ஸோ not bad, நல்லா இதுதான். பட் இன்னும் ஐம்பது அறுபது கிலோ வருங்க. இப்போது பேட் டே டு டே வந்து நம்ம பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டுகிட்டே இருக்கிறோம். முருங்கை ஒரு பக்கம் மல்லி போட்டுட்ருக்கோம், ரோஸ் போட்டுட்ருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை கொண்டு போய் சாகுபடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸு வெஜிடபிள் வந்து கொஞ்சமாக போட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் அறுவடை முடிகிற தருவாயில் இருக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாமந்தி தான் போடணுன்ற ஒரு ஐடியாவில் இருக்குங்க. இன்னும் கரெக்டாக முடிவு பண்ணல. நம்ம வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எனக்கு தெரிஞ்ச எல்லா எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லி சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for your kind support. Thanks a lot. உங்களுடைய உதவி, உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் வளராதுங்க. அதனால் இந்த மல்லி சம்மந்தமாகவோ இல்லை ரோஸ் சம்மந்தமாகவோ அல்லது வந்து இந்த டெம்பர் ட்ரீ சம்மந்தமாகவோ தென்னை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி, இது சம்மந்தமாக ஏதாவது இருந்தால் நீங்கள் கேளுங்க. அது நான் உங்களுக்கு கமெண்ட்டில் நான் ரிப்ளை பண்ணிடுறேங்க. நமக்கு என்ன விஷயம் தெரியுமோ அது எல்லாமே சொல்கிறேங்க. எல்லாமே நானும் உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தப்பாக சொல்கிறேங்க. நானும் ஒன்றும் தெரியாமல் தாங்க ஆரம்பித்தேன். பட் இன்றைக்கி வந்து நம்ம இந்த அளவுக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம அந்த விஷயத்த வந்து இன்னும் நாலு பேர் நம்ம சொல்லிக் கொடுத்தா இன்னும் நம்ம நாலு இன்னும் நாலு பேர் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க நம்ம இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Thanks lot for your support. Please subscribe to my channel. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு எக்ஸ்ப்ளோர் ஆகட்டுங்க, நிறையா வியூஸ் வரணும். அப்போ தான் நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகுங்க. Thank you so மச்ங்க. Thanks a lot.